இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
OH Bhakti channel அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் அமுதா புண்ணியமூர்த்தி. எனக்கு ஆன்மீக செய்திகளையும் ஆன்மீக கருத்துக்களையும் எல்லோரோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எப்போதும் உண்டு. அதை பற்றி பேசுவதும் உண்டு. அப்படி அந்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இன்றைய இந்த OH Bhakti சேனலில் அவர்களோடு நானும் என்னுடைய பயணத்தை தொடருகிறேன். நாம் எல்லோருக்கும் ஆன்மீக சிந்தனை என்பது எதனால் வந்தது என்று பார்க்க வேண்டும். இப்போ பசிக்கிற மாதிரி, தூக்கம் வர்ற மாதிரி ஒரு இயல்பான ஒரு உணர்வாகத்தான் இந்த ஆன்மீகம் என்ற ஒன்று முதல் முதலிலே தோன்ற தொடங்கிற்று. நாம நிறைவாக வாழும்போது இறைவனை பற்றி நினைக்கிறோமோ இல்லையோ, ஏதாவது ஒரு குறை ஏற்படும் போது நிச்சயமாக நாம் இறைவனை தேடுகிறோம். நாம் நினைப்பது, நாம் கேட்பது, நாம் விரும்புவது, அது அனைத்தும் நமக்கு எந்தவித முயற்சியும் இல்லாமல் தானாகவே நமக்கு கிடைக்கும்போது நம்முடைய எண்ணம் வேறாக இருக்கிறது. ஆனால் நீண்ட ஒரு முயற்சிக்கு பிறகு அது நமக்கு கிடைக்காமல் போகும்போது ஏன் என்ற ஒரு எண்ணமும் நமக்கு தோன்றுகிறது. அப்பதான் நாம் என்ன பண்றோம், இறைவனை நோக்கி போகணும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நல்லது பண்ணுனா உங்களுக்கு நல்லது நடக்கும், நீங்க கெட்டது பண்ணா உங்களுக்கு கெட்டது தான் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நாம என்ன பண்றோம், நல்லது செய்ய முயலுகிறோம். நிறைய பேர் நல்லது செய்கிறாங்க. இதை நாம் தொடர்ந்து நம்முடைய சமுதாயத்தில் பார்த்துக்கிட்டே வரோம். அப்படி பார்த்து கொண்டு வரும்போது நல்லவங்கெல்லாம் கஷ்டப்படுறத நம்ம பார்க்குறோம், கெட்டவங்கெல்லாம் நல்லா இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். வள்ளுவர் கூட சொல்லுவார், பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள அப்படின்னு சொல்றார். தாழ்ந்த மக்களாக இருந்தாலும் எல்லார்கிட்டையும் எல்லா செல்வமும் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நல்லவங்க நினைக்கிறாங்க, நமக்கு ஏன் இதெல்லாம் கிடைக்கல அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்ப அந்த எண்ணம் இன்னும் கொஞ்சம் மேலோங்கும் போது அப்பதான் அவங்க நினைக்கிறாங்க, இது முன்வினை பயனாக இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த ஊழ்வினையை பற்றியும் நிறைய நம்முடைய தமிழிலே காப்பியங்கள் இருக்கின்றன. அப்ப அந்த சிந்தனை முன்வினை பயனாக இருக்குமோ அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. யோசிக்கும்போது அதை பற்றி அவர்கள் தேடுகிறார்கள்.
அப்பதான் அந்த கர்மா என்ற ஒன்று நமக்கு வருது. அப்ப முன்னால செய்த பாவத்தை இப்ப நாம அனுபவிக்கிறோன்னு நமக்கு ஆறுதல் சொல்லக்கூடியவர்கள் ஒரு பக்கத்துல சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு நம்முடைய சிந்தனை இன்னும் கொஞ்சம் விரிகிறது. அப்ப விரியும் போது நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த கர்மாவை கடக்க முடியாதா, இதை கடப்பதற்கு நமக்கு எது வேண்டும் அப்படின்னு நாம அடுத்த சிந்தனையை நோக்கி பயணப்பட தொடங்குகிறது. அப்ப நம்ம நினைக்கிறோம், மனிதன் என்பவன் நிறைய தவறு செய்கிறான். மனித இயல்புங்கிறதே தவறு செய்வது தானே. தவறு செய்யாமல் மனிதன் எப்படி வாழ முடியும்? அப்போ இந்த தவறுகள் என்பது இயல்பாக வரும்போது ஞானியர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, தவறுகள் செய்ய செய்ய நம்முடைய ஆன்மா சுருங்குகிறது. ஆன்மா சுருங்க சுருங்க துன்பம் நம்மை நோக்கி வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. நல்லது செஞ்சா ஆன்மா விரியுங்கிறாங்க. அப்ப ஆன்மா என்பது என்ன அப்படின்னு நம்முடைய சிந்தனை இன்னும் கொஞ்சம் மேலோங்கி போகிறது. அப்ப ஆன்மான்னா என்ன? அப்ப அந்த ஆன்மாவை குறித்தது தான் ஆன்மீகமோ அப்படின்னு நாம நினைக்கிறோம். அந்த சமயத்துலங்க சமூகத்துல நம்ம பார்க்குறோம், சின்ன குழந்தை இறந்து போகுது, வயதானவர் இறந்து போறாரு, இந்த இறப்பு என்ற ஒரு நிகழ்வு ஏற்படுகிறது. அதை நாம பார்க்குறோம். புத்தர் மாறியதற்கு காரணமும் ஒரு இறப்பு தான் அப்படித்தானே சொல்றாங்க. மூப்பு வருது, பிணி வருது, சாக்காடு வருகிறது, இதெல்லாம் ஏன் வருகிறது என்று புத்தர் தேடும் போதுதான் அவருடைய தேடல் தொடங்குகிறது. அதே மாதிரி தான் நாம என்ன பண்றோம், இந்த இறப்பு என்ற ஒன்று என்ன, ஏன் அது நிகழ்கிறது அப்படின்னு யோசிக்கும்போது இந்த உடம்புக்குள்ள ஏதோ ஒன்று இருக்கிறது. அந்த ஏதோ ஒன்று பிறந்தது முதல் நம்மோடு வந்து கொண்டே இருக்கிறது. நமக்கு வயதானாலும் அந்த ஒன்று இருக்கிறது. அது இந்த உடம்பை விட்டு வெளியேறிவிட்டால் இந்த உடலின் இயக்கம் நின்று போகிறது அப்படின்னு நாம தெரிந்து கொள்ளும்போது அந்த உயிர் என்பதுதான் இறை சக்தியாக இருக்க முடியுமோ அப்படிங்கிற ஒரு தேடுதல் நமக்கு வந்துடுது. அப்ப நம்ம என்ன பண்றோம், இந்த உடல், மனம், இந்த இரண்டுமே இந்த உடலோடு ஆன்மா கலக்கும்போது மனம் என்ற ஒன்று தோன்றுகிறது, வினை என்ற ஒன்று தோன்றுகிறது, செயல் என்ற ஒன்று தோன்றுகிறது அப்படிங்கிறத நம்மால உணர முடிகிறது. அதற்கு இந்த உலகம் என்ற ஒன்று தேவை என்பதையே நம்மால உணர முடிகிறது. இப்படி எல்லா இடத்துலையும் உள்ளும் புறமுமாக இப்போ நம்ம சுவாசிக்கும் போது இந்த பிராணன் என்ற காற்று, ஒருத்தர் ஒரு தடவை கேட்டார், இந்த உடம்புல உயிர் உள்ள இருக்கா வெளியில இருக்கா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவர் சொன்னார், உள்ளதான் இருக்கணும் அப்படின்னார். அப்பன்னா நான் உன் மூக்கை ஒரு 5 நிமிஷம் இழுத்து பிடிக்கிறேன், உன்னால் உயிர் வாழ முடியுதான்னு பார்க்கலாம் அப்படின்னு அவருடைய மூக்கை அப்படியே மூச்சு விட முடியாதபடி பிடிச்சார். தடுமாறி போனார். அப்போ கேட்டார், இப்போ உயிர் எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்டார். வெளியில இருந்து தான் வருது அப்படின்னார். அப்போ அவர் சொன்னார், வெளியிலேருந்து அந்த உயிர் வருதுன்னா இறந்து கிடப்பவன் ஏன் இறக்குறான்? வெளியிலேருந்து அது தானா உள்ளே போயிருக்கலாம் தானே, அவன் ஏன் இறந்து போகிறான் அப்படின்னு கேட்டபோது தான் அப்போ அவன் சொன்னான், உள்ளேயும் வெளியேயும் இருக்கக்கூடியதாக இறைவன் இருக்கின்றான். அதனால தான் வெளியிலே இருக்கக்கூடிய பிராணன் உள்ளே வருகிறது, அந்த பிராணனை உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மா இழுத்து வைத்துக் கொள்கிறது, பிறகு அது வெளியேற்றுகிறது. இப்படி ஒரு இயக்கம் தொடர் இயக்கமாக நடந்து கொண்டே இருக்கிறது. இப்படி இறைவன் உள்ளும் புறமும் உள்ளேயும் கடந்தும் இருக்கின்ற காரணத்தினாலே அவன் கடவுள் என்று அழைக்கப்பட்டான் அப்படிங்கிறத புரிந்து கொள்கிறார்கள். அதுக்கப்புறம் இந்த ஆன்மா என்பது என்னுடைய உடலில் மட்டும்தான் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா இல்லையே, உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் பசிக்கிறது, தூங்குகிறது, ஓடுகிறது, ஆடுகிறது, உழைக்கிறது, எல்லாமே செய்கிறதே. அப்ப இந்த உயிர் எங்கே இருக்கிறது? மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா இல்லை, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அண்ட சராசரங்கள் அனைத்திலேயும் இறைவன் உறைந்திருக்கிறான் என்ற காரணத்தினாலே தான் இறை என்றால் தங்குதல் என்று பொருள். இறைவன் என்று சொல்லும்போது எல்லா இடங்களிலேயும் தங்கி இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் எதுவோ அதுதான் இறைவன் என்று கருத ஆரம்பித்தார்கள். அதுக்கப்புறம் இந்த இறைவன் யார்? ஆணா, பெண்ணா, பலரா, பலவா, ஒன்றா என்று தேடத் தொடங்கினார்கள். அப்படி நாம பார்க்கும் பொழுது ஒன்றே எண்ணில் ஒன்றேயாம், பலவே எண்ணில் பலவேயாம் என்று கம்பர் ஒரு பாடலின் மூலம் இறைவனை ஒன்றாகவும் இருக்கிறான், பலவாகவும் இருக்கிறான், எல்லாமாகவும் இருக்கிறான் என்று கம்பர் குறிப்பிடுவார். அதனால தான் நம்முடைய தமிழகத்திலே என்ன சொன்னார்கள் என்றால், நம்முடைய ஆன்மீகத்திலே இருந்த பெரியவர்கள்லாம் சொன்னாங்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு சொன்னாங்க. தென்னகத்திலே நாம இறைவனை சிவனாக பார்த்தோம். அந்த இறைவன் எல்லா உலகங்களிலேயும் எல்லா நாடுகளிலேயும் இறைவனாக இருக்கிறான். அப்போ நம்முடைய சமயம் என்ன சொல்லிற்று என்றால், நீ எந்த பெயரில் வேண்டுமானாலும் இறைவனை வணங்கு, எல்லாமே இறைதான் என்ற ஒரு கருத்தை உணர்த்துவதாக தான் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு சொன்னாங்க. திருமூலர் சொல்லும்போது சொல்லுவார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு சொல்லுவார். மனித குலம் என்றது ஒன்றுதான், இறைவன் என்பவனும் ஒன்றுதான் அப்படின்னு திருமூலர் சொன்னார். இப்படி நிறைய நூல்களிலே என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்ன, நீ எந்த வடிவத்தில் இறைவனை வணங்கினாலும் அந்த வடிவத்திலே எல்லாம் இறைவன் காட்சி தருவான். அது மட்டும் இல்லை, வடிவமே இல்லாமல் நீ வணங்கினாலும் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனது என்ற அவரவரை கூத்தாட்டுவானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. உன்னை நான் என்னென்னு சொல்லிப்பா வாழ்த்துவேன். நீ வானாக இருக்கிறாய், மண்ணாக இருக்கிறாய், காற்றாக இருக்கிறாய், கனலாக இருக்கிறாய், எல்லாமாகவும் இருக்கிறாயே. நான் என்று சொல்லக்கூடிய ஆணவம் பொருந்தியவர்களிடத்திலே கூட நீ இருக்கிறாயே, உன்னை நான் என்ன சொல்லி வழிபடுவேன் என்று மணிவாசக பெருமான் கேட்கிறார். அந்த மாதிரி இறைவனை நாம் எப்படி வேண்டுமானாலும் வணங்கலாம். திருமூலர் என்ன சொல்றாருன்னா, இறைவனை நீ புறத்திலேயும் வணங்கு, இறைவனை உனக்குள்ளே நீ பார் அப்படின்னு சொல்றார். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெள்ளம் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காளா மணிவிளக்கேன்னு சொல்றார். அப்போ உனக்குள்ளேதான் அந்த ஜீவன் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ளும்போது இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லோருமே உன் கண்களுக்கு கடவுளாகத்தான் தெரிவார்கள். எல்லோருமே கடவுள்தான், மனிதன்தான் கடவுளாக இருக்கிறான், கடவுள்தான் மனிதனாக இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு திருவள்ளுவர் ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு சொல்றார். மனிதன்தான் தெய்வமாக உயர்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. அதனால மனிதனையே, ஒவ்வொரு மனிதனையும் கடவுளாக பார்ப்பது என்பது மனித குலத்தின் ஒரு உயரிய வளர்ச்சிக்கு அடையாளமாகும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.